கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் அதை பார்த்துட்டு கால் பண்ணலாம். இன்றைக்கான வீடியோ பதிவில் நம்ம விற்பனைக்கு பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு டு பதினாலு லிட்டர் கறக்கக்கூடிய ஒரு செம்பூத்து சினை மாடோட விற்பனை பற்றி பார்க்க போகிறோங்க. மாட்டோட டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா போடக்கூடியது ஒன்று மூணு நாலாவது தான் இருக்கலாங்க. மாடு எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. பல்லில் எந்த சிறும்பல்லோ பெரும்பல்லோ கிடையாது. பற்கள் நல்லா தெளிவான பற்கள். ஒரு பதினஞ்சு டு பதினாலு லிட்டர் கறக்கிற மாதிரி ஒரு மாடு வேணும், பட்ஜெட்டில் வேணும், விலை குறைவாக வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. மாடு தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. காட்டு மேய்ச்சலுக்கு அருமையான மாடுங்க. நம்ம அந்த இடத்துல தான் கம்பி அடித்து கட்டியிருக்கோம் மேயறதுக்கு. எந்த அளவுக்கு மேய்ஞ்சிருக்குங்கிறத பார்க்குறீங்க. அந்த இடத்தையே சொட்டையாக்கிருச்சு. அந்த அளவுக்கு மேய்ச்சலில் நல்ல மாடுங்க. கறவையும் உங்களுக்கு ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு தோக்காமல் கறக்கக்கூடிய மாடு. மாடு வேணுக்கூடிய நண்பர்கள் நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட எடுத்துகிட்டு போகலாங்க. மாடு அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளே கன்று ஈனிடுங்க. பதினஞ்சு நாட்கள்ங்கிறதே அதிகம். பத்து நாட்களுக்குள்ளேயே கன்று ஈனிடும். மாடு கன்று ஈனினதுக்கப்புறம் நாலு காம்பில் பால் வரதுக்கான கேரண்டியும் கறவைக்கு நிற்கிறதுக்கான கேரண்டியும் நம்ம கொடுத்துர்லாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, நிலங்கொட்டுற அளவுக்கு வால் இருக்குது. தீனி தண்ணி மேய்ச்சலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு மாடு வேணும் அப்படின்னா அந்த மாடை நீங்கள் தாராளமாக பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு மாடு வேணும், அதிக கறவை திறன் இல்லை அப்படின்னா அந்த மாடை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. மாட்டினோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் கோயம்புத்தூர் மாவட்டம் காளப்பட்டி கற்பூரம்பாளையத்தில் மாடு இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். மாட்டினோட விற்பனை விலை ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.